வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே.
ஸோ இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ஸோ நான் shorts இல் சொல்லியிருந்த மாதிரி இது வரைக்கும் என்னோட யூடியூப் ஜேர்னி ப்ளஸ் வந்து நான் எவ்வளோ சேலரி வாங்கியிருக்கேன், ஸோ என்னென்னலாம் நடந்தது, எப்படி வந்து கதைலாம் சொல்லி போர் அடிக்க மாட்டேன். ஸோ ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம்.
இவ்வளோ நாள் 5 வருஷம் 5 வருஷம் நாங்கள் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் ஆகி வந்திருக்கோம். ஸோ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஸோ
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்.
நிறைய வீடியோஸை சொல்லிட்டு இருக்கோம், நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காக நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட எங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணி 5 வருஷம் ஆகுது. ஸோ 5 வருஷத்தில் இது எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, ஒரு நாள் வந்து என்னோட பையன் ரொம்ப குட்டியாக இருக்கும்போது என்னால் ஆஃபீஸ்க்கு எங்கேயும் போக முடியல. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்னு அப்படி யோசனை பண்ணி ஸ்டார்ட் பண்ண உடனே தோணுச்சு. தோணுன்னே இவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டேன். கேட்டோடனே சார் ஓகே பெர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்து எங்களுக்கு வந்து இதில் எந்த நாலேஜுமே இல்லை. எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன மாதிரியான கண்டென்ட் போடணும், எப்படி பேசணும். என்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்ல போனால் ஃபோனே கிடையாது அந்த டைமில். ஸோ ஒரே ஒரு ஃபோனு இவர்கிட்ட மட்டும் தான் இருக்கும்.
ம்
ஆஃபீஸ் போயிடுவார், என்கிட்ட ஃபோன் இருக்காது. ஸோ அப்போ வந்து என்னால் வீடியோவும் எடுக்க முடியாது. கீழே வந்து எங்கள் அக்கா இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஃபோன் வாங்கி அதில் வீடியோ எடுத்து வச்சுட்டு அப்புறம் இவர் வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோஸ்லாம் இதெல்லாம் மாற்றி ஞாபகம் இருக்குங்களாங்க.
ம்
ஸோ அதெல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு புது ஃபோன் வந்து சேனலுக்காக ஒன்று வாங்கி அப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்போ வந்து என்னென்னா shorts இப்படிலாம் கிடையாது, ஈஸியாக வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இப்போ shorts இல் வந்து ஈஸியாக எல்லாருமே வந்து வீடியோஸ் போட்டு சக்ஸஸ் ஆயிடுறாங்க. ஸோ எங்களுக்கு அந்த ஆப்ஷனும் கிடையாது. நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போது
shorts வரணுனாலே வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கணும் இல்லை லைவுக்கு?
shorts இல்லை, இப்போ லைஃபுக்கு இருந்தது, shorts ஏ இல்லை. இப்போ தான் shorts இன்ட்ரோ பண்ணாங்க. அப்போது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது shorts ஆப்ஷனே கிடையாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ரெகுலராக வீடியோஸ் போடுவோம்.
ம்
டெய்லியும் ஒரு வீடியோஸ் போடுவோம். அப்புறம் வந்து
ஒரு நாளைக்கு வந்து 24 ஹவர்ஸுக்கு 24 வீடியோ போட்டிருக்கோம்.
அப்படி போட்டிருக்கோம். 12 ஹவர்ஸ்க்கு 12 வீடியோஸ் அப்படி நாங்களே எங்களுக்கு ஒரு சேலஞ்ச் மாதிரி வச்சுட்டு அப்படி பண்ணுவோம். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா குட்டி குழந்தைங்க 2 பேரும் தூங்க வச்சுட்டு நைட்டில் வந்து 10 o'clock மேலே இல்லை 12 o'clock மேலே வீடியோஸ் எடுப்போம். ஸோ இந்த மாதிரி எடுத்து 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 வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணோம். எங்களுக்கு வந்து ஸ்லேட் பென்சில் வீடியோ வந்து ஹிட் ஆச்சு. ஸோ அது மூலமாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து எந்த ஒரு இல்லீகலான வேலையும் பண்ணாமல் ப்ராப்பராக நாங்கள் என்ன பண்ணோன்னா அது 8 மாதத்துக்குள்ளவே நாங்கள் வந்து மானிட்டேஷன் எங்களுக்கு கிடச்சிது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு, கிளைமு எந்த விஷயத்துலையும் நாங்கள் மாட்டாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக மானிட்டேஷனும் ஆகிடுச்சு. மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் செம்ம ஹாப்பி. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து லட்சாதிபதி ஆகிறோம், தட்டுறோம், தூக்குறோம்.
தட்டுறோம் தூக்குறோம்லாம் யோசிச்சு வச்சோம். பட்டு அப்படியே ரெகுலராக நார்மலாக போச்சு.
ஓகே, நார்மலாக போச்சு. ஸோ ஒரு ஃபஸ்ட்டு சேலரி வந்து நாங்கள் எடுக்கும்போது சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 1.25 வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு சேலரி எடுத்தோம்.
ம். மானிடைசேஷன் ஆயா? ஆமாம்.
ஆனதுக்கப்புறம் ஆமாம். அப்போ வந்து எங்களுக்கு எவ்வளோ வந்ததுன்னா 7200 ஃபஸ்ட்டு சேலரி எங்களோடது.
200.
ஸோ அது வாங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நிறைய உழைப்புகள் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம டாலரில் சம்பாதிக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஹாப்பி இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இடையில வந்து சேனல் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. ஸோ வியூஸ் வந்து ஆமாம், வீடியோ போடலை, சேனல் அப்படியே டவுன் ஆயிடுச்சு.
டவுன் ஆயிடுச்சு மீன்ஸ் நாங்கள் போடல, நாங்கள் வீடியோ போடாமல் விட்டோம் அந்த டைம்.
ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 மாதம் கிட்ட நடுவில் வீடியோவே போடலை, அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ மேஜர் மிஸ்டேக் வந்து எங்ககிட்ட இருக்குது. நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
ஆமாம்.
மேஜர் மிஸ்டேக் எங்ககிட்ட இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து திரும்பி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் போட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அமௌண்ட் எடுத்தோம். அதுக்கப்புறமா திரும்பியும் வந்து ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் திரும்பி ஒரு அமௌண்ட் எடுத்திருக்கோம். ஸோ அது வந்து நான் உங்ககிட்ட காட்டுறேன். இதுக்கு முன்னாடி வந்து சேனலில் வந்து சேனல் எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு. உண்மையாக சொல்ல போனோம்னா எப்படி பேசணும், ஸோ எப்படி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் டக்குன்னு ஒரு கண்டென்ட் கொடுத்தா அது எப்படி வந்து நம்ம திக்காமல் ஒரே டெக்கில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து நிறைய நான் கற்றுக்கிட்டேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸு, நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கால் பண்ணிலாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ எங்கேயாவது போனால் வந்து நீங்களாம் அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்காரா நீங்கள் நினைக்கிறது தெரியுது. ஆனால் சம்டைம்ஸ் வந்து
ஆனால் அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் Naanga Naalu Peru சேனல் தானே, யூடியூப் சேனல் தானே சொல்லுவாங்க.
ஒரு வாட்டி ஞாபகம் கத்தி வராது.
அப்படியே ப்ரௌட் மூமெண்ட் ஆகும். கத்தி பரவாயில்ல கேட்டால் எங்களே சுற்றி சுற்றி வர்றாங்க.
ஆமாம், ஒருத்தவங்க வந்து
என்னடா இவங்க ஏதோ நம்மளை எதனா பிளான் பண்ணுறாங்களான்னு தெரியலன்னு சொல்லி நாங்களும் பார்த்துனே இருக்கோம். சுற்றுறாங்க சுற்றுறாங்க வந்து கிட்ட வந்து நீங்கள் யூடியூப் சேனல் தானே வச்சுருக்கீங்க, நீங்கள் Naanga Naalu Peru தானே அப்படின்னாங்க.
வினோதா தானே சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய ஸ்லேட் பென்சில் சாப்பிடுவாங்களாம். உங்கள் வீடியோஸ் பார்த்து நான் சாப்பிட்றது கிடையாது, நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன். நிறைய அந்த மாதிரி பாசிட்டிவ் கமெண்ட் நிறைய வரும். அக்கா நீங்கள், நான் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நான் வந்து நீங்கள் சொன்னதெல்லாமே நான் ஃபாலோ பண்ணுறேன், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். பரவாயில்ல, ஏதோ ஒரு நல்ல விஷயத்த எடுத்திருக்கோம். நாங்கள் சேனலில் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணணும்னு நினச்சது. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன ரூல்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதுதான் நாங்கள். ஸோ எங்களை மீறி எக்ஸ்ட்ரா நாங்கள் எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா மீன்ஸ் இல்லாததை வந்து இருக்கிற மாதிரி காட்டக்கூடாது அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணோம். இன்னொன்று, எந்த காரணத்துக்கு ஒன்றும் எதுக்காகவும் பொய் சொல்லி ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது. ஸோ அதில் வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, இப்போ ப்ரெக்னெண்ட்டாகவே இருக்க மாட்டாங்க, ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் போட்டு சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எந்த ஒரு ஒரு இல்லாத விஷயத்தையும் நம்ம பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இல்லை, 100% ஆனஸ்ட்டாக இருக்கணும். வீடியோவில் வந்து நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். தேவையில்லாத விஷயத்த வந்து சோஷியல் மீடியாவில் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டிருக்காங்க, உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கள், உங்கள் மேரேஜ் ஸ்டோரி சொல்லுங்கள், உங்கள் ப்ரெக்னன்சி ஸ்டோரி சொல்லுங்கள். அப்போல்லாம் எனக்கு தோணும், இதெல்லாம் சொல்கிறதுனால அவங்களுக்கு என்ன யூஸ் இருக்குது, அதில் அந்த டைமும் வேஸ்ட்டு, இதனால வந்து அதில் எந்த ஒரு யூஸுமே இல்லைன்னு சொல்லிட்டு அது எதுவுமே நாங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டோம். எங்கள் சேனலில் என்ன இருக்கும் அப்படின்னா, Naanga Naalu Peru, நான் shorts இல் சொன்ன மாதிரி நான், எங்கள் ஹஸ்பண்ட், எனக்கு 2 பசங்க, ஸோ அவங்கள சுற்றி நடக்கிற விஷயங்கள் எங்களோட சர்ச்சில் நாங்கள்
வெளியே எங்கன்னா போனால் சாப்பிட்றது எங்கே சீப்பாக கிடைக்கும், ட்ரெஸ்ஸஸ் எங்கே சீப்பாக கிடைக்கும், எங்கே ஃபுட்டு சீப்பாக கிடைக்கும்.
இதெல்லாமே நாங்கள் வாங்குறது, நாங்கள் யூஸ் பண்ணுறது.
ஆமாம், அதை வந்து உங்களுக்கும் நாங்கள் அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுறோம்.
அந்த மாதிரி தான் வந்து ரொம்ப ஒரு ஆனஸ்ட்டாக என்ன நாங்கள் பண்ணுறோமோ அதை மட்டும் தான் வந்து சேனலுக்காக அப்படியே வந்து எடுத்து காட்டிகிட்ருக்கோம். ஸோ இது வரைக்குமே வந்து நம்ம சேனலில் கரெக்டாக சொல்லணும்னா 11,843 இந்த வீடியோ எடுக்கும்போது இவ்வளோ சப்ஸ்கிரைபர் நமக்கு இருக்காங்க. ஸோ இடையில வந்து கொஞ்சம் டல்லாக போச்சு. இப்போ ஓரளவுக்கு ஓகே. shorts லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு வந்து எல்லாமே போயிட்டுருக்கு. ஓவராலாக நாங்கள் இது வரைக்கும் சம்பாரிச்சது மொத்தம் எவ்வளோ அப்படின்னா $300. நான் காட்டுறேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு சிலர் நம்ப மாட்டீங்க.
$300 5 years $300 3 times எடுத்திருக்கோம். அந்த லாஸ்ட்டு $100 எடுக்கிறது வந்து எப்படியோ ஒரு 2 இயர்ஸ் தான் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். 2 இயர்ஸாக வந்து 0.0, 0.1, 0.2 அப்படியே சேர்ந்து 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 $100 ஆச்சு.
ஆமாம், இங்கே பாருங்க, தெரியுதா? நான் வந்து லைஃப் டைம் வச்சு காட்டியிருக்கேன். லைஃப் டைமில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளுக்கு வந்து நான் 342 வந்து என்னோட அதுக்குள்ளே பெவின் வந்துட்டார் உள்ள. $342 வந்து எடுத்திருக்கோம். இல்லை $42 வந்து அக்கௌண்ட்லேயே இருக்குது. $300 வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ ஏன் என் மூஞ்சியில் கொடூரமாக இருக்குன்னா, ஃபேன் போட்டால் எங்கள் வீட்டில் பேச முடியாது, ஃபேன் சத்தம் தான் எங்கள் வாய்ஸை விட அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஃபேன் போடாமல் பேசுகிறேன். இவ்வளோ தாங்க நாங்கள் எங்களோட யூடியூப் இது. ஒரு சில நேரத்தில் எப்படின்னா ஒரு மாதத்துக்கு $1 தான் வரும். ஒரு மாதத்துக்கு மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா இந்த 28 நாளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் $1 சம்பாரிச்சிருக்கோம். தெரியுதா? தெரியுதா? 28 நாளில் $1 சம்பாரிச்சிருக்கோம். ஆனால் ஒரு சிலரோட மைண்ட் செட் வந்து, நான் எல்லாருமே சொல்லலை, ஒரு சிலரோட மைண்ட் செட் இவங்களுக்கு என்ன இவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நாங்கள் எதுவுமே வந்து அந்த யூடியூப்பை வச்சு நாங்கள் பண்ணலை. இந்த எவ்வளோப்பா மொத்தம் 21,000 வந்திருக்குமா மொத்தமாக $3 சேர்த்து ஒரு 21,000 22,000 ரூபாய் வச்சு நாங்கள் ரொம்ப சந்தோஷம் தான்.
எதுக்கு? ஆமாம், $21.
அதை நான் குறையா சொல்ல, எங்கள் மேலே இருக்க மிஸ்டேக். இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் போடுறோம். அதை வச்சு தான் நாங்கள் எல்லாமே பண்ணோமான்னு கிடையாது. அதை தாண்டி எங்கள் ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போகிறாரு, மனுஷன் ஒரு நாள் கூட லீவ் எடுக்க மாட்டார். ஸோ வேலையில் அடிப்பட்டாலும் உடம்பு முடியலனாலும் கரெக்டாக ஆஃபீஸ்க்கு போயிடுவார். அதே மாதிரி தான் நானும் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது இல்லாமல் ப்ரைடல் ஒர்க்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னால் என்னென்னலாம் பண்ண முடியுதோ எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் வந்து எங்கள் சேனலில் நாங்கள் வாங்கின இன்கம். ஸோ உங்களுக்கு பிகினர் யூடியூபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதாவது கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு தெரியல அப்படின்னா நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம்.
ஸோ இதுக்கப்புறமும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை.
அதுக்கு நம்மளோட தேவையும் அவங்களுக்கு தேவை.
நம்ம வந்து நாங்கள் வீடியோ போனால் எந்த மாதிரி வீடியோஸ் போடணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா, ஸோ அந்த மாதிரி எடுக்கலாம்.
ம்.
ஒரு சேலஞ்சிங் வீடியோ, இங்கே போய் இதை பண்ணுங்கள், இதை போய் இங்கே இதில் இது நல்லாயிருக்கும், இங்கே போய்.
ஆமா. கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. எதுவா இருந்தாலுமே நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் எதுவா இருந்தாலுமே உங்க சைட்ல இருந்து நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு கமெண்ட்ல வந்தாதான் எங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கான ஒரு நல்ல இடமும் கமெண்ட் தான். ஸோ மேக்ஸிமம் நல்ல கமெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு வந்து நிறைய கெட்ட கமெண்ட்லாம் வராது. ஏதாவது 2-3 பேர் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாமே வந்து நாங்கள் தட்டி விட்டு போயிட்டே இருக்கோம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வர்றதுக்கு நாங்கள் உழைக்கிறோம். நீங்கள் அந்த உழைப்புக்கான பலனை தருவீங்கன்னு நானும் நினைக்கிறேன். Thank you. அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வந்து எங்ககிட்ட கம்மியாக இன்கம் வரும்போது காட்டணும்ல, இதே மாதிரி சொல்லணும்னு நினச்சிங்களா?
நானும் சொல்கிறேன் நினச்சேன் அது. ஆமாம்,
இதே மாதிரி எங்களுக்கு நிறைய வந்துச்சு அப்படின்னாலும் அதையும் வந்து நாங்கள் ஆனஸ்ட்டாக உங்ககிட்ட காட்டுறோம்.
இல்லை,
Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுக்கு மேலே பேசுறதுக்கு குக்கரில் வச்ச இட்லி மாதிரி வெந்துட்டுருக்கு.
ஆமாம், ஆல்ரெடி ஸ்வெட்டிங் ஓவர்
பாய்.
பண்ணுறாரு.